அரியலூர் மாவட்ட கழகத்திற்கு ஒரு அலுவலகம் கட்டுவதற்கு நமது கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய அறிவுரைப்படி ஒரு கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கான பணி துவங்கியிருக்கிறது. வர 5ஆம் தேதி அரியலூர் பைபாஸ்ல நம்முடைய கட்சிக்கு சொந்தமாக ஒரு திருமண மண்டபத்துடன் கூடிய அலுவலகம் கட்டுகின்ற நிகழ்ச்சி அது. அதை துவங்கி வைப்பதற்கு கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் வருகை தந்து துவங்கி வைத்திருக்கிறார்கள். விழாவுக்கு தலைமை ஏற்பதற்கு நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் நம்முடைய அண்ணன் ராஜா அவர்கள் வர இருக்கிறார்கள். எனவே அந்த நிகழ்ச்சியை ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான சிறப்பான நிகழ்ச்சியை நான் நடத்தணும். ஏன்னா பெரிய மாவட்டங்களில் இருப்பது போல நம்முடைய மாவட்டத்திற்கும் நம்முடைய முதல்வருடைய ஆணையிட்டு அந்த பணியை துவங்குறோம். அதனால் அந்த நிகழ்ச்சி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக அமைய இருக்கிறது. அதில் ஒவ்வொரு கிளையில் இருக்கிறவங்களும் அவசியம் கலந்து கொள்ளணும் தான் நேரடியாக நானே அழைப்பு கொடுக்க வந்திருக்கேன். கிளையில் இருக்கிற BLA 2 கிளை செயலாளர்கள், BLA 2 booth level, அந்த பிஎல்சி பூத்தில் இருக்கின்ற வாக்குச்சாவடி முகவர்கள் வரைக்கும் எல்லாரும் கலந்துக்கணும். மற்ற எல்லா முக்கிய நிர்வாகிகளும் கலந்துக்கணும். அதற்காக தான் நேரடியாக வந்து கொடுக்க வந்திருக்கேன்.